Manachanallur அருகே சுமார் 80 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 45,000 லிட்டர் ஸ்பிரிட் ஏற்றி வந்த டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் உயிர் தப்பினார். போலீசார் விசாரணை. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் நொச்சியம் அடுத்துள்ள இரட்டைவாய்க்கால் பகுதியில் நேற்று அதிகாலை 45 லிட்டர் ரூபாய் 80 லட்சம் மதிப்புள்ள மதுபானத்திற்கு பயன்படுத்தும் ஸ்பிரிட் ஏற்றி வந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் லாரி ஓட்டுநர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மணச்சநல்லூர் போலீசார் விசாரணை. ஈரோடு மாவட்டம் அப்பக்குடல் பகுதியில் இருந்து நேற்று இரவு 9 மணி அளவில் மதுபானம் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருளான சுமார் 80 லட்சம் மதிப்புள்ள 45,000 லிட்டர் ஸ்பிரிட் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி மன்னார்குடி நோக்கி புறப்பட்டது. இந்நிலையில் லாரி திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் நொச்சியம் அடுத்துள்ள இரட்டை வாய்க்கால் பகுதியில் மன்னார்குடி நோக்கி வந்த லாரி இன்று அதிகாலை 2 மணி அளவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. மேலும் இச்சம்பவம் அறிந்த மணச்சநல்லூர் போலீசார் நேரில் சென்று லாரியின் இடிபாட்டில் சிக்கி கால் முறிவு ஏற்பட்டு காயமடைந்த லாரி ஓட்டுநரான நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சேகர் வயது 55 என்பவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருச்சி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதையடுத்து விபத்துக்குள்ளான லாரியில் ஸ்பிரிட் இருப்பதை உறுதி செய்து சப் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் ஸ்ரீரங்கம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் ஸ்ரீரங்கம் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று லாரி கவிழ்ந்ததில் லாரியில் உள்ள ஸ்பிரிட்டினால் எந்த அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பின்னர் இன்று மாலை 2 மணி அளவில் 3 ஹெலிகாப்டரில் கிரெயின் உதவியுடன் சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு டேங்கர் லாரியை பத்திரமாக மீட்டெடுத்தனர். இதனால் திருச்சி சேலம் நெடுஞ்சாலையில் 2 மணி நேரத்திற்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் சாலையின் இரு புறங்களிலும் வாகனங்கள் வரிசையில் நின்றது. மேலும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நேரிடாமல் பத்திரமாக மீட்பு பணியில் ஈடுபட்ட மணச்சநல்லூர் காவலர்கள் மற்றும் தீயணைப்பு நிலைய அலுவலர் சரவணன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்களுக்கு கிராம மக்கள், வாகன ஓட்டிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இதையடுத்து விபத்து நிகழ்ந்தது குறித்து மணச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.